Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் workbook answers தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி செகண்ட் லெசனோட ஆன்சர்லாம் பார்க்கலாங்களா? ஓகே, செகண்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இனிப்பு யாருக்கு அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா யாருக்கெல்லாம் இனிப்பு கொடுக்குறாங்கன்ட்டு? பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ். பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். இங்கே பாருங்கள், இது என்னது? கெண்டி. இது என்னது? கெண்டி. இது கெண்டை மீன். இப்போ அதோட முதல் லெட்டர் கே. அடுத்து பாருங்க, இது என்னது? செடி. இது செப்பல். அதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் சே. அடுத்து பாருங்க, இது சுண்டெலி. இது கட்டெரும்பு. அதில் இடையில வரும் இந்த டே என்ற எழுத்து. சரிங்களா? டே. அடுத்து பாருங்க, தெரு, தென்னை மரம். இதில் முதல் எழுத்து தே. இங்கே பாருங்க, நெல், நெருப்பு. இதோட முதல் எழுத்து நே. அடுத்து பாருங்க, மெழுகுவத்தி. இது மெத்தை. இதோட முதல் எழுத்து மே. இங்கே வெங்காயம். இங்கே வெட்டுக்கிளி. இதோட முதல் எழுத்து வே. சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்க, என்னென்ன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க நம்ம படிக்கலாமா? ஞே, ஞே, நே, பே, ஏ, ரே, லே, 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 ரே, நே. சரிங்களா? அடுத்து பாருங்க, கே முதல் நே வரை எழுத்துக்களை இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கே ஞே சே நம்ம ஆல்ரெடி படித்தது தானே? அந்த எழுத்துக்கள்லாம் நம்ம இணைக்கலாமா? கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, லே, லே, ரே, நே. சரிங்களா? இப்போ இதெல்லாமே குறில் எழுத்துக்கள். அதனால கே, ஞே, சே அந்த மாதிரி தான் ஓசையில் வரும். ஓகே, அடுத்து பாருங்க, இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். பாருங்க, இக்கு கூட்டல் ஏ கே, இங்கு கூட்டல் ஏ ஞே, இச்சு கூட்டல் ஏ சே, இஞ்சு கூட்டல் ஏ ஞே, இட்டு கூட்டல் ஏ டே, இன்னு கூட்டல் ஏ நே, இத்து கூட்டல் ஏ தே, இந்து கூட்டல் ஏ நே, இப்பு கூட்டல் ஏ பே, இம்மு கூட்டல் ஏ மே, ஈ கூட்டல் ஏ ஏ, இரு கூட்டல் ஏ ரே, இல்லு கூட்டல் ஏ லே, இவ்வு கூட்டல் ஏ வே, எள்ளு கூட்டல் ஏ லே, இல்லு கூட்டல் ஏ லே, இற்று கூட்டல் ஏ ரே, இன்னு கூட்டல் ஏ நே. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, சொல்லிக்கொண்டே எழுதுவேன். கேங்க தான் அதை இந்த டாட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்களா, அந்த புள்ளிகளை இணைத்து அந்த எழுத்துக்களை நீங்கள் எழுதி பார்க்கணும். ஓகே குழந்தைகளா, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க?
படத்திற்கு உரிய முதல் எழுத்தை வட்டமிடுவேன் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, இது என்ன படம்? பெட்டி. பெட்டி, அதுக்குரிய முதல் எழுத்து என்னது? பே. அதை எடுத்து இங்கே எழுதணும். அதுக்கடுத்து பாருங்க, இது என்னது? மெழுகுவத்தி. இப்போ மெழுகுவத்தியோட முதல் எழுத்து மே. அதை எடுத்து நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, இது தென்னை மரம். தென்னை மரத்தோட முதல் எழுத்து தே. சரிங்களா? அடுத்து இது என்னது? நெல்லிக்காய். நெல்லிக்காயோட முதல் எழுத்து நே. அடுத்து இது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளியோட முதல் எழுத்து வே. இது என்னது? செம்பருத்தி. செம்பருத்தியோட முதல் எழுத்து சே. அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கண்டுபிடித்து எழுதுவேன். இது என்ன எழுத்தோ அதை கண்டுபிடித்து எழுதலாமா? பாருங்க, இது என்னது? லே. இது என்னது? லே. இந்த படங்களோடு நமக்கு கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம கண்டுபிடித்து எழுதணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? டே. தெரியுதா உங்களுக்கு? டே. அடுத்து பாருங்க, லே. அடுத்து என்னது? லே. அடுத்து கே. அடுத்து என்னது? கே. அடுத்து பாருங்க, நே. இது என்னது? நே. அடுத்து பாருங்க, ரே. ரே. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஏ. ஏ. இங்க பாருங்க, நே கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு இந்த எழுத்துக்கள்லாம் தெரியுதா? அடுத்து பாருங்க, ரே. அடுத்து லே. சரிங்களா? இந்த எழுத்துக்கள்லாம் கண்டுபிடிச்சு இந்த கட்டத்தில் நம்ம எழுதணும். ஓகே, அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? படித்து பார்ப்போம் கொடுத்துருக்காங்களா? நம்மளும் படித்து பார்க்கலாமா? பாருங்க, ஒரே ஓசையுடைய எழுத்துக்களா, ஒரே ஓசையுடைய சொற்களாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, செடி, வெடி. அடுத்து நெய், மெய். அடுத்து பாருங்க, தெப்பம், வெப்பம். அடுத்து செருப்பு, நெருப்பு. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். பாருங்க, இங்கே என்னன்னா இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். இது என்னது? கெண்டி, கட்டெரும்பு, தெரு, எண்ணெய், செங்கல், நெல், பெட்டி, மெழுகுவத்தி, வெல்லம். ஓகே, அடுத்து பாருங்க, உரிய எழுத்துக்களை வட்டமிடுவேன், சொல்லை எழுதுவேன். என்னது? நே இல், நெல். அடுத்து பாருங்க, இது என்னது? மெழுகுவத்தி தானே? அதெல்லாம் பார்க்கலாமா? மே ழு கு வ இத்தி, மெழுகுவத்தி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பெட்டியா? பே இட்டி, பெட்டி. அடுத்தது என்னது? கட்டெரும்பு. க இட் டே ரு இம் பு, கட்டெரும்பு. அடுத்து பாருங்க, இது என்னது? வெல்லம். வே இல் லா இம், வெல்லம்.
அடுத்தது என்னது? செங்கல். செ இங் கா இல், செங்கல். அடுத்து பாருங்க, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். இங்கே ஒரு சொல் கொடுத்துருக்காங்க, இதுக்குள்ளேயே ஒரு சொற்களை கண்டுபிடிச்சு எழுதணும். இது என்னது? இடியாப்பம் தானே, நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் தானே இடியாப்பம். இதுல இருந்து என்ன சொல்ல கண்டுபிடிக்கலாம்? இடி. இடி கண்டுபிடிக்கலாமா? அடுத்து பாருங்க, இது என்னது? செங்கல். இதுல இருந்து கல். அடுத்தது என்னது? செம்பருத்தி. இதுல இருந்து பருத்தி. அடுத்தது என்னது? வெட்டுக்கிளி. இதுல இருந்து என்ன சொல்? கிளி. சரிங்களா? அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெர்சி வந்தால் செடி நட்டால் பெரிதாக வளர்ந்தது, செம்பருத்தி பூ பூத்தது. சரிங்களா? அடுத்து வினாவிற்குரிய படத்தை இணைப்போம். இது பழம் தின்பது எது? எது இங்கே பழம் தின்னுது? இங்கே பாருங்க, அணில் தான் இங்கே பழம் தின்னுது. அடுத்து கிளி என்ன செய்கிறது? கிளி என்ன செய்கிறது? கிளி பறந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வாத்து எங்குள்ளது? வாத்து குளத்தில் நீந்தி கொண்டிருக்கிறது. சரிங்களா? அடுத்து படிப்போம் எழுதுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே கே முதல் நே வரை இருக்கக்கூடிய எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. அதற்குண்டான வார்த்தைகள் பாருங்க. நெய், மெழுகு, கெழுத்தி, தென்றல், வெள்ளரி, வெள்ளெலி, செவ்வாய், 18, வெண்ணெய், சுண்டெலி, பெருங்காயம், நெல்லிக்காய். ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நாங்களே படிப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளும் படிக்கலாமா? நண்பர்கள் பூங்காவுக்கு வந்தனர், விளையாடி முடித்தனர், ஒன்றாக அமர்ந்தனர், தின்பண்டங்களை எடுத்தனர், பகிர்ந்து கொடுத்தனர், கூடி தின்றனர். நம்மளும் தின்பண்டங்கள்லாம் என்ன செய்யணும்? நண்பர்களுடன் பகிர்ந்து உண்டணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுவும் படித்து பார்ப்போம். யாரு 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 குடைப்பிடித்த கத்திரிக்காய், முத்துச்சிப்பி போல கடலை கொட்டை, பஞ்சு மிட்டாய் போல பருத்தி, வண்ண காகிதப்பூ, ஆலமரத்து ஊஞ்சல், தொட்டால் மூடும் தொட்டால் சினுங்கி, காரணம் யாரு? இயற்கை எண்ணெயாம் பாரு. நம்ம இதெல்லாமே நம்ம லெசன் புக்கில் பார்த்துட்டோம்ல. அடுத்து பாருங்க, நாங்களே உருவாக்குவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, பட்டாம்பூச்சியும் பூனையும் பேசிக்கிறது. எனக்கு பட்டாம்பூச்சி பிடிக்கும், எனக்கு பூனை பிடிக்கும். அடுத்து குரங்கும் புலியும், நானும் புலியும் வரட்டுமா? புலி சொல்லுது, மூன்று பேரும் விளையாடலாமா அப்படின்ட்டு. அடுத்து பாருங்க, சிறுமி சொல்றா, உன்னை நான் வளர்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி அணிலை பார்த்து சொல்றா. அணில் வந்து வேண்டாம், நான் ஓரிடத்தில் இருக்க மாட்டேன். அணில் ஓரிடத்தில் இருக்காது தானே, அதுதான். அடுத்து பாருங்க, வரி குதிரை குட்டி என்ன சொல்லுதுன்னா, நண்பர்களுடன் நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. வரி குதிரை என்ன சொல்லுது? அம்மாலாம் நம்ம எனக்கு என்ன சொல்லுவாங்க? பாதுகாப்பாக சென்றுவான்னு சொல்லுவாங்களா, அதை தான் வரி குதிரையும் சொல்றாங்க. அடுத்து பச்சோந்தி சொல்லுது, என் நிறம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த சிறுமியை பார்த்து கேட்குது. உடனே சிறுமி, உன் நிறம் அழகாக உள்ளது. பச்சோந்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும். சரிங்களா?
அடுத்து பாருங்க, எறும்பு உனக்கு புள்ளிகள் வரைந்துள்ளேன். இங்கே பாருங்க, கரும்புள்ளிகள்லாம் வரைஞ்சிருக்கா எறும்பு. இப்போ வண்டு என்ன சொல்ல, அடடா அழகாக உள்ளதே அப்படின்னு சொல்லி அதை ரசிக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம புத்தகத்துல இருந்து தான் இதை நம்ம விடையளிக்கணும். கத்திரிக்காய், கத்திரிக்காய் வந்து அதோட இது குடை மாதிரி இருக்குமா, காம்பு, அப்போ குடை, அதை மேட்ச் பண்ணலாம். அடுத்து கடலை கொட்டை, கடலை கொட்டை எப்படி இருக்கும்? ஒரு மூடியை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே கடலை கொட்டை இருக்குமா? அப்போ முத்துல சிப்பியில் முத்தை திறக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பருத்தி, பருத்தியை பார்த்தா எது மாதிரி இருக்கும்? பஞ்சு மிட்டாயெல்லாம் நமக்கு பிடிக்கும் தானே, அந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக இருக்கும். அடுத்து காகிதப்பூ, காகிதப்பூ எப்படி இருக்கும்? பல வண்ணங்களில் இருக்கும். ஆலமரம், ஆலமரத்தில் நம்ம ஊஞ்சல் கட்டி விளையாடலாமா? இல்லை ஆலமரம் விழுதுகளை பிடிச்சி ஊஞ்சல் மாதிரி நம்ம தொங்கலாம். ஸோ ஓகே. அடுத்து சிந்திப்போம் விடையளிப்போம். குறிப்புகளுக்கு ஏற்ற படத்திற்கு டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அவை மிகவும் பசியாக இருந்தன, கரும்பை தின்ன நினைத்தன, வரிசையில் தேடி செல்கின்றன. எது எது எது? அவை மிகவும் பசியாக இருந்தன, கரும்பை தின்ன நினைத்தன, ஆனால் வரிசையில் தேடி செல்கின்றன. எது வரிசையில் போகும்? எறும்பு தான். எறும்புக்கு முன்னாடி தான் என்ன இருக்குது? கரும்பு இருக்குது. இங்கே வெல்லம் இருக்குது, ஆனால் இங்கே பாடலில் வெல்லம் கொடுக்கல, அப்போ இது தவறு. இங்கே வரிசையாக செல்லலை, இந்த யானை கூட்டங்கள் கூட்டமாக செல்லுது, அப்போ இதுவும் தவறு. இதுதான் சரி. சரிங்களா? அடுத்து பாருங்க, எழுத்துக்களை முறைப்படுத்தி சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது என்னது? எப்படி எழுதலாம்? ஏ இன் நே இ, எண்ணெய். இது எப்படி எழுதலாம்? பே it D, பெட்டி. இந்த மாதிரி எழுதலாமா? அடுத்து பாருங்க, படத்திற்கு உரிய தொடர் எது அப்படின்னு சொல்லி டிக் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதுல என்ன இருக்கு? தட்டில் வெள்ளரி, மரத்தில் வெள்ளரி இருக்கு. ஆனா நமக்கு இந்த படம் எதை குறிக்குது? தட்டில் வெள்ளரி, தட்டில் தானே வெள்ளரி இருக்கு, அப்ப இதுதான் சரி. அடுத்து பாருங்க, படத்திற்கு பொருத்தமான தொடர் எது? டிக் குறியிடுகன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே படம் இருக்கு பாருங்க. இது யார் கட்டின கூடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வீடா கூடா? இதை வந்து கூடுன்னு தான் நம்ம சொல்லுவோம். பறவைகள் கட்டுனா அது கூடு, சரிங்களா? நாம கட்டுனா அது வீடு. இதில் கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மைனா வீடு கட்டுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து காகம் கூடு கட்டுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சொன்னோம்னா பறவைகள்லாம் கட்டுனா கூடுன்னு தானே, அப்போ இதுதான் சரியாக இருக்கும். அடுத்து பாருங்க, இது சிறுமி பட்டம் விடுகிறாள், சிறுமி பட்டம் செய்கிறாள். சிறுமி என்ன பண்றா? இங்கிருந்து பட்டம் வானில விடுகிறாளா? அப்ப பட்டம் விடுகிறாள் என்பதுதான் சரியானது. அடுத்து பாருங்க, சொல்லுக்குள் சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க வேர் கடலைன்னு இருக்கா, இதுல இருந்து ரெண்டு சொற்களா பிரிக்கலாமா? வேர், வே இர், வேர் அப்படின்னு பிரிக்கலாம். இன்னொன்று கடலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ஒரே சொல்ல நம்ம ரெண்டு சொற்களை நம்ம கண்டுபிடிச்சு எழுதியிருக்கோம். அதே மாதிரி பஞ்சு மிட்டாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இது எப்படி எழுதலாம்னா பஞ்சு இங்கே மிட்டாய் அப்படின்னு சொல்லி எழுதலாமா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சாச்சு, சொல்லுக்குள் இருக்கக்கூடிய சொற்களை கண்டுபிடித்து எழுதியாச்சு. இப்போ இன்னைக்கு லெசனில் நம்ம எல்லா ஆன்சர்ஸையும் என் கூட சேர்ந்து நீங்களும் பார்த்தீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே குழந்தைங்களா, நம்ம அடுத்த ஒரு லெசன், அதாவது தேர்ட் லெசனில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, thank you.